வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயின் கட்சியை கிறிஸ்தவ மிஷனரிகள் ஆதரிப்பார்களா? இந்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுகிறது என்றால், இதற்கு முன்னால் அவர் எடுத்த சில பொது பிரச்சனைகளுக்காக அவர் எடுத்த போராட்டங்களுக்கு கிறிஸ்தவ மிஷனரிகள் மிகப்பெரிய ஆதரவினை அளித்தார்கள், குறிப்பாக ஸ்டெர்லைட் விஷயத்தில். இன்னொன்று, கிறிஸ்தவ மிஷனரிகள், அதாவது கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக நடிகர் விஜய் உடைய கட்சியை ஆதரிக்கலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. காரணம், இஸ்லாமியர்கள் எப்படி முஸ்லீம் லீக் போன்ற இஸ்லாமிய அமைப்புகளை இஸ்லாம் ச மார்க்கத்தை அடிப்படையாக வைத்து இயங்கக்கூடிய கட்சிகளை கட்சிகளாக இருக்கிறதோ, அதுபோல கிறிஸ்தவர்கள் தங்களுக்கென்று ஒரு பெரிய அரசியல் போராட்டம் நடத்த வேண்டும், அரசியல் முன்னெடுப்புகளை கொண்ட அமைப்புகளை அமைக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்து நடத்தியதாக இதுவரை நான் அறிந்திருக்கவில்லை. ஆனால் விஜய் அந்த முன்னெடுப்புக்கு முதல் அடி எடுத்து வைப்பார் என்று தான் தோன்றுகிறது. காரணம், அவருக்கு இரண்டு சவால்கள் முன்னால் இருக்கிறது. ஒன்று, எல்லோரும் போய் நன்கொடை வாங்கும் அதே நன்கொடையாளர்கள் வரிசையில் இருப்பவர்களை நன்கொடையாளர்களிடமிருந்து இவரும் அந்த டொனேஷன் நன்கொடை பெற்றால் அந்த கட்சிகளைப் போலவே இவரும் தன்னை ஒரு மாற்று பாதை அல்லாத ஒரு விஷயத்தில் இவர் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்வது என்பது அது கட்சியை க அவருக்கு கட்சியை ஆரம்பித்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே இருப்பவர்களே இதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் மாறுபட்டு செய்ய வேண்டும் என்றால் வேறு ஆள்களிடம்தான் நன்கொடை பெற வேண்டும் என்றால் அவர் கிறிஸ்தவர்களிடம் மட்டுமே அவர் நன்கொடை பெற இயலும். அப்படி கிறிஸ்தவர்களிடம் நன்மை நன்கொடை பெறும் பொழுது அவர்கள் தங்களுக்கான ஒரு கோரிக்கைகளை வைத்திருப்பார்கள். அது கிறிஸ்தவ மிஷினரிகள் செய்யும் ஒரு கோரிக்கைகளாக இருக்கும். ஆக இவர் வேறொரு அடையாள அடையாளங்களுடன் வேறு ஒரு திசையிலிருந்து தன் கட்சியை தொடங்குவார் என்று நான் கருதுகிறேன். என்னுடைய கணிப்பு தான் இது. சரியாகவும் இருக்கலாம், வேறு விதமாக இருக்கலாம். அவர் மாநாடுகளில் என்ன பேச போகிறார், மாநாட்டில் என்ன பேச போகிறார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. காரணம், மாநாட்டில் அவர் நல்லதுதான் பேசியாக வேண்டும். ஏழை மக்களுக்கு உதவுவேன், வறுமை கோட்டிலிருந்து மக்களை மீட்பேன், எல்லோருக்கும் கல்வி இலவசமாக கிடைக்க செய்வேன், மருத்துவம் கிடைக்க செய்வேன், மதுவை விலக்குவேன் என்று கூறுவாரா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அதை ஒட்டி சில வாசகங்களை கூறுவார். மீனவர் பிரச்சனையை தொட்டு பேசுவார், ராமேஸ்வரம் மீனவர்கள் பிரச்சனையை குறித்து பேசுவார். எனக்கு தெரிந்து இராணுவ ராமேஸ்வரம் மீனவர்கள் குறித்து பேசுவதற்கு விஜய் போன்றவர்களுக்கு ஒரு தகுதி இருக்குமா என்று கூட தெரியாது. காரணம், அவர்கள் யாரையும் அவ்வளவு எளிதாக அணுகியிருக்க மாட்டார்கள். அந்த பிரதிநிதிகளுடன் நேரடியாக சந்தித்து உண்மையான அந்த அடிப்படை பிரச்சனைகள் அவர் அணுகியிருக்க மாட்டார்கள் என்பதில் எனக்கு ஓரளவுக்கு புரிகிறது. அது மாநாட்டில் அவர் பேசுவார். இதுதான் அவர் பேச முடியுமே தவிர இதை தவிர வேறு எதுவும் பேச வேண்டும் என்றால் அவர் அது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இவர் கிறிஸ்தவ மிஷ மிஷினரிகளோடு கைகோர்த்துதான், மறைமுகமாவது கைகோர்த்துதான் தன் அரசியல் பயணத்தை நடத்துவார் என்பதுதான் என் கணிப்பு. கிறிஸ்தவ மிஷினரிகளும் இவரை ஒரு தங்கள் மதத்தின் அடையா தங்கள் மதத்திற்கு அரசியல் அடையாளமாக இவரை ஏற்றுக்கொள்வார்களா என்பதும் ஒரு கேள்வி. காலம் பதில் சொல்லட்டும். அதுவரை நடிகர் விஜயின் கட்சியை குறித்து நம்மளுடைய அலசல் தொடரும். ஏனென்றால் அவர் கிட்டத்தட்ட அடுத்து தேர்தலில் பங்கெடுக்க போகிறார் என்பதால் தான் அத்தனை விமர்சனங்கள் வைக்கிறோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.